வளையல்ங்கிறது எல்லா பொண்ணுக்கும் ரொம்ப பிடிச்சது.
வளையல், அப்புறம் தோடு.
தோடு.
என்னது என்னது? சலங்க.
கொலுசு.
கொலுசு தோடெல்லாம் தான் எங்க அம்மா காலத்துல இருந்து போடுறாங்களே.
வேர் இருக்கு. அண்ட் ஆல்சோ பொட்டு வந்து டிசைனா வைக்கணும்னு நாங்க விரும்புறோம்.
ரிஸ்க் எடுக்கறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
கூலர்ஸ்.
கூலர்ஸ்.
மெயினா அந்த சாக்ஷி சிங் ராவத் போடுற மாதிரி, ஷில்பா ஷெட்டி அந்த மாதிரி பிராண்டடா போய் கேட்டுட்டு வாங்கிட்டு போடுவோம்.
மாப்பிளை மாப்பிளை 6000 ரூபா மாப்பிளை, இங்க பாருங்க மாப்பிளை வேணுமா? 6000 ரூபாங்க மாப்பிளை. ஆமா, சம்பளம் 6000 ரூபா வாங்குறாரு மாப்பிளை.
கொலுசு ரெண்டு கால்ல போடணும் இல்ல, ஒண்ணுல கூட போடலாம். It's very famous now.
ஒரு கால்ல போட்டு.
யா.
நீங்களா யாருடா? How do I tell you?
Bandanas and then piercing.
Piercing.
Piercing and then hip hop shoes like.
போங்கடா லவுடிங்கப்பா.
தென் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து லூசர் பிரேஸ்லெட், இது வந்து stiff bracelet, then rings, dragon ring. இது வந்து பாத்தீங்கன்னா மெட்டல் கிடையாது, இது வந்து
என்ன என்ன எழவி அது?
இது வந்து ஒரு வகையான ஸ்டோன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெக்குக்கு சூட்டபிளான ஒரு செயின். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டேட்டோஸ். ஜஸ்ட்
நைஸ். வாவ்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
சார், இப்போ வந்து நாங்கள் ஃபேன்சி ரிங்ஸ் போட்டிருந்தா வேணும்ட்டே வந்து நாங்கள் ஹேர் அட்ஜஸ்ட் பண்ணுவோம்.
ஏங்க அப்பா, ரொம்ப விவரமான பொண்ணாவும் இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
கை நிறைய வளையல் போட்டிருக்கீங்க. இப்போ இதுக்கு என்ன ஆட்டிடியூட் கேரி பண்ணுவீங்க? கை நிறைய வளையல், ஓகே, ஒரு அழகான தோடு.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
கொஞ்சம் தோடு தெரியறதுக்காக ஹலோ அந்த மாதிரி ஸ்டைலிஷா.
ஓகே.
பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம்.
இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து லூசர் பிரேஸ்லெட், லூசா இருக்கும். இப்போ நான் இப்படி வச்சுட்டு இப்படி நடந்து வரேன்னா இப்படி பண்ணுவேன், ஓகேங்களா? அது
நீங்களா யாருடா? How do I tell you?
நமக்குள்ள
ப்ளே பாய் ஏன் போட்டிருக்கீங்க?
ப்ளே பாய் எப்படின்னா நான் ஒரு விளையாட்டு பிள்ளை அப்படின்னு காமிக்கிறதுக்காக.
இவ்வளவு கேவலமா நடந்துப்பேன்னு நான் நினைக்கல. உன் மேல ரொம்ப மரியாதை வச்சிருந்தேயா
அப்படின்னு காமிச்சுப்பேன்.
ப்ளே பாய்னு காட்டிக்கிறது ஒரு ஸ்டேட்மெண்டா இப்ப?
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
ஸோ அந்த ஹிப்ஹாப் ஷூஸ் வேர் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லைக் ரொம்ப ஜாலியாக ஜோவலாக தான் நடப்போம். ஒரு மாதிரி
ஆமா ஆமா.
ஏன் சுவிங்கம் மென்னுக்கிட்டே இருக்கீங்க?
ஒரு இதுதான், சும்மா தான் சார்.
ஓகே, சுவிங்கம் சாப்பிட்றப்ப என்ன மாதிரி ஒரு ஆட்டிடியூட் நீங்க கேரி பண்றீங்க?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கொஞ்சம் திமிரான இதுதான், திமிரான லுக் தான் இது.
திமிரான லுக்கு காண்டி. ஓகே.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அண்ட் கைஸ் வந்து ஸ்கல் கேப் போட்டிருந்தாங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டான்.
என்கிட்டயா?
போயிட்டான்.
அண்ட் then ஒரு காதுல வந்து கடுக்கன் போடுறது, லெஃப்ட் சைடுல குத்தினா அது இன்னும் ரொம்ப பிடிக்கும்.
என்னடா வசியா?
என்ன கேட்ட?
வசியான்னு கேட்டேன்.
Kind of tattoos.
இது இந்த கை முழுக்க நீளமாக இருக்கிறது.
யா, அது கொஞ்சம் ஒரு ஃபங்கி லுக் கொடுக்கும். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன என்ன எழவி அது
பார்க்க.
ஓகே, எங்க டாட்டூ குத்துறது பெண்கள் வந்து ரசிக்கிறீங்க? ஆக்சுவலா ஹேண்ட்ஸ்.
ஹேண்ட்ஸ். யா.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
நெக்ஸ்ட்?
நோ.
நெக்ல எல்லாம் பண்றது? நெக் பிடிக்கிறது?
நெக் பிடிக்காது.
அந்த கூலர்ஸ் கூட ஷர்ட்ல வைக்கிறதோட சில பேண்ட் பாக்கெட்ஸ்ல வைப்பாங்க, அது கூட பார்க்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவா இருக்கும்.
இன்னைக்கு ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நான் கேரண்டி.
ஃபங்கியா ஹேர் கலர் பண்ணிட்டு சில பேர் வருவாங்க, லைக் பர்பிள் இந்த மாதிரி, அது எனக்கு பிடிக்கும்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஐயோ தாத்தா.
கழுத்துல போடுற அந்த மாலை மாதிரி ஒன்னு இருக்கும், அதை வந்து கையில போட்டிருப்பாங்க.
கையில
ஜப மாலை மாதிரி இருக்கும், கைண்ட் ஆஃப்.
எப்படி தெரியும் எனக்கு?
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது.
பைக்ல வந்து ஸ்டிக்கரிங் பண்ணா ரொம்ப பிடிக்கும் சார்.
பைக்ல ஸ்டிக்கரிங் பண்றது.
யா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
You know I'm handsome, you want look at me again இருக்கும்.
ஓகே, இது ரெண்டும் ரொம்ப
சீரியஸாவே அந்த பையனை வந்து திருப்பி பார்க்கணும் போல இருக்கும்.
திரும்பி பார்க்கணும் போல இருக்கும்.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
வேற எந்த வாசகம் இன்னும் ஞாபகம் இருக்கு?
I'm still single அப்படின்ற ஃப்ரேஸ் இருக்கு சில டி-ஷர்ட்ஸ்ல.
Okay.
S, so அதுவும் இருக்கு.
வேற
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ஓகே.
ஒரு கால்ல கொலுசு போட்டா பிடிக்கும்.
ஒரு கால்ல கொலுசு போட்டா இப்போ
மெல்லிசா கோல்டு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே, சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
செயின்ஸ் போடுறது கூட கொஞ்சம் சின்னதா மெல்லிசா இருந்தா ஓகே, ரொம்ப திக்கா ஒரு மாதிரிலாம் போட்டா அது பாக்கிறதுக்கே
ஏன் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.